மூலச் சொற்களை ஆராய்ந்தால் கண்டுபிடித்தால் அது பிழை அல்ல. எடுத்த எடுப்பில் யாழ்ப்பாண தமிழில் பேர்ந்து என்று சொல்வது மற்ற பிரதேசத்தில் உள்ளவர்கள் பகுதி கொள்வது.
ம்.
ஆனால் பேர்ந்து என்பது
ஓ.
ம்.
அந்த மூலச்சொல் பெயர்ந்து, அந்த அந்த காலம், அந்த வேளை, அந்த நேரம் பெயர்ந்து அடுத்த வேளை என்பதற்கு தான் பெயர்ந்தண்டு அது திரிவடைந்தது.
ஓ.
யாழ்ப்பாணத்தாக்கள் மட்டக்களப்பாக்கள்ன்ற பேச்சு வழக்கை பகுதி கொள்ளும் பொழுது
சும்மாதான் நீங்க திறக்க நீங்க சைக்கிள் அங்க வச்சு ஆ.
கிருகி கிருகுதலை பற்றி பகுதி கொண்டுவார்கள். கிருகி வந்தான். கிருகி என்றது நல்ல சொல். கிருகுதல் என்ற மூலச்சொல்லில் இருந்து கிருகி என்று வாங்குதல் அந்த சொல்.
ம். கிரி. ஆ, ஓ.
புத்தகம் வாங்கி வந்தான், அந்த இடத்துல வாங்கி என்று வரும். அதே போல திருகுதல் திருகி என்று வரும் சொல்ற வழக்கில. பின்ன இப்படி ஒரு ஒரு என்ன சொல்ற, நேரடியாக குற்றஞ்சாட்டுவது வந்து பிழை. அதை மூல சொற்களை ஆராய்ந்து பார்த்தால் எங்கேயோ ஒரு இடத்தில் அது நல்ல சொல்லாத்தான் வந்து சேரும்.
ஓ, இப்ப மறுகாண்டுன்னு சொல்வார்கள். மகாத்தி சந்திப்பு அப்படி.
மறுக ஆ மறுக்க.
மறுகா கா என்றால் காலம், மறு என்றால் மற்ற பின்பு.
காலம். மறுகாண்டா காலம். ம். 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 ம்.
ஓ.
இதெல்லாம் உற்று கவனிச்ச அந்த மூல சொற்கள் ஒவ்வொரு பேச்சு வழக்கிலையும் வாரது வந்து மூல சொற்கள் சம்டைம் சம்டைம் தான் சில வேளைகளில் திரிவடைந்தது சொல்லலாம்,
இப்ப
அ.
அதை ஒத்துக்கொள்ள வேணும். ஆனா மூலச்சொல் உண்டு. எனவே அந்தந்த பிரதேசத்தில் வாழும் மக்கள் அந்த சொற்களை சொல்லி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நான் வாழும் பிரதேசமோ நான் வாழும் அந்த இடத்துல குறைவு கொண்டுதான் நான் பெருமைப்படுற அளவுக்கு சொல்லலாம் என்று நான் நினைக்கிறது. ஏனென்றால் மற்ற இனத்தவர்கள் கலப்பில்லாத ஒரு பிரதேசம் என்ற பிரதேசமும் என்ற ஊரும் என்பதால் எனக்கு சில எங்கள் கிழக்கு மாகாணத்திலே எனக்கு பகுதி கொன்ற அளவுக்கு சில சொற்கள் பாவிப்பார்கள். ஆனால் எங்களை ஊரில் பெரும்பாலும் ஏனோ தெரியல, கொஞ்சம் குறைவு. எல்லா இடத்திலும் நல்ல சொற்கள் உண்டு.
ஓ.
நல்ல சொற்களை பாவித்து அது திரிவடைஞ்சு அது வந்து ஒரு பகுதி என்ற சொற்களாக மாறி இருக்குமே ஒழிய மற்றும்படி அந்த சொற்களில் மூலச் சொற்கள் ஒரு தமிழ் சொற்களாக இருக்கும்
இருக்கும். அது சரி. என்ன இப்ப என்ன சொல்லுங்க பாப்போம். இப்ப வியல் பாவிக்கிற இப்ப நான் இப்ப மட்டக்களப்பு பிரதேசம் அல்லது அங்கால பிரதேசம்னு சொல்லல, இந்த யாழ்ப்பாணம் பிரதேசம்னு. இந்த மட்டக்களப்பு பிரதேசம் இந்த இதை வந்து ஒரு இது மாதிரி இருக்கும். என்னன்னு சொன்னா பிரெஞ்சு அல்லது இத்தாலி மாதிரி ஒரு பாட்டு, ஒரு மெலோடி மாதிரி இருக்கும். அந்த இழுவை இருக்கு, இழுத்து பேசுற தன்மை இருக்கு.
ம்.
அதான் அழகா இருக்கும் அது, இந்த இழுத்து பேசுற தன்மை. இவைய வந்து டப் டிப் தான் யாழ்ப்பாணத்துல கதைக்கிற வந்து டப் டிப். அது அப்படியே இப்ப இப்ப பாருங்க, அப்புறம் என்று சொல்லியிருக்கல்லோ, அப்புறம் என்று சொல்லுவோம் நாங்க.
ம்.
இல்ல அப்பே என்று சொன்னீங்க, அப்பே அப்பேக்கேன்னு சொல்லுவேன் சில பேர்.
அப்பைக்கு அப்பைக்காண்டு சொல்லுவார்கள்.
அப்பேக்க அப்பேக்க என்று நான் பாவிக்கிறேன் இல்லை.
அப்பைக்க. ஆ, ஆ, ஆ.
அப்புறம் அல்லது பிறகு பிறகு பிற்ப
அப்புறம் நாங்க இல்ல தான் இந்தியாக்காரர் தமிழ் அப்புறம் பண்றது. நாங்க பிறகு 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 கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறேன்.
அப்புறம் பிறகு பிறகு என்று சொல்றோம் பிறகு.
ஆ.
ஆனா சில பேர் அப்பேக்கே என்று வேணும். அப்பேக்கே அந்த நேரம் அப்பேக்கே ஓ
அப்பைக்கு. ஆ, ஆ, ஆ.
என்ன அப்பக்கே அப்பக்கே
அப்பேக்கே இது நடந்த
இல்ல அப்பைக்காண்டா அது இப்ப இங்க பாமுகத்துல ஒரு பிள்ளை அடிக்கடி சொல்லும். தகப்பனும் அப்படி சொல்லுவார். சில பெரியாக்களும் அந்த அப்பைக்கேண்டான்னு சொல்லுவார்கள்.
என்ன அப்பக்கே என்னத்துக்கா சொல்றவங்க?
அதுவும் ஒரு இந்த இதான
அப்பைக்கு அந்த நேரம் பண்ற மாதிரி.
அந்த நேரம் அந்த நேரம் அந்த நேரம்
அந்த நேரம்.
ஆ ஆ ஆ ஆ
அப்பைக்க மழை பெஞ்சது தானே அப்பைக்க எங்கட அப்பா
ஆ
ஆ
வந்தார் என்று அதுன்ற மாதிரி.
ஆ ம்
எனக்கு தெரியும் இதெல்லாம் நான் அறிஞ்சு கொண்டது படிச்சது.
பாருங்க, அதுக்கு நாங்க புதுசா புதுசா கேட்டா இது வரும்.
ம்.
அது சில பிரதேசங்கள்ல அது நோமலா கதைக்கிறது அப்பேக்கு என்று சொல்லு
ம், ம்.
ம்.
விளங்குதானே. அப்ப இப்படி கன சொல்லுகள் எல்லாம் இருக்கு. என்ன பொறுத்தவரை இப்ப நான் இப்ப உதாரணத்துக்கு தமிழுக்கு தமிழுக்கு இருக்கிற மாதிரி இப்ப யாழ்ப்பாணத்துல இப்ப வஜிதா அவர்கள் சொன்ன முடிய நான் முடிக்கிறேன். வஜிதா அவர்கள் சொன்ன மாதிரி இப்ப யாழ்ப்பாணத்து முஸ்லிம்களுக்கும் மட்டக்களப்பு முஸ்லிம்களுக்கும் கூட சில வித்தியாசம் இருக்கு தமிழ்ல.
இருக்கு.
யாழ்ப்பாணத்து முஸ்லிம்கள் வந்து பெரும்பாலும் யாழ்ப்பாணத்து தமிழர்களை போலதான் தமிழ் சொற்களை பாவிப்பது கூட.
கதைக்கிறாரு கூடுதலாக இழுவை இருக்காங்க, கொஞ்சம்
ஓ, ஆமா
இழுவை இழுவை இருக்காது.
இழுவை இருக்கு, கொஞ்சம் இழுவை இருக்கு, இல்ல கொஞ்சம் இருக்கு கொஞ்சம்.
இல்ல, இல்ல இழுவை எப்படியும் இருக்கு. இப்ப நீங்க இழுவை எங்கட பக்கம் என்று சொன்னது, அது கலவன் இப்ப உண்மையில.
ம் அப்புறம் அதை நீங்க குறையா நினைக்க கூடாது, ஏன்னா அதை நான் நல்லதுக்கு தான்
இல்ல, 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 இல்ல.
ஆமா
சொன்னான்.
இல்ல, இல்ல
ஆமா.
எங்கட
நல்லதுக்கு.
ஓ
ஏனெண்டா அது வந்துரு.
மியூசிக் அது எங்கட.
இப்ப நாங்க எங்கட இடத்துல கலவை.
ஓ ம்
இப்ப இஸ்லாமியர்கள் பக்கம் தான் நாங்க போகணும், எங்கட பக்கம் அவரு வரணும்.
செலவு
அப்ப கடையில எல்லாம் இவரு.
ஓ ம்
அப்ப ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அதுக்குள்ளேயே படிக்கிற அப்படிப்பட்ட இருக்கல அந்த இழுவை இருக்கு. இல்ல நம்ம பிள்ளையா நினைக்கல அது இருக்குத்தான்.
ம் ஓ இல்ல அது ஒரு பிரெஞ்சு மொழி மாதிரி தான் அப்படியே ஒரு இதா வரும் பாட்டு மாதிரி.
இப்ப ஜெயம், இப்ப நாங்க ஒரு எங்க கூட்டாளி புள்ள வருதுன்னு சொன்னா வாங்கஹா தான் சொல்லுவோம்.
ஓ ம் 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 சரி பாருங்க, பாத்தீங்களா?
வாங்கஹா ஹா ஹா வாங்கஹா வாங்கஹா இல்ல வாங்கஹா வாங்கஹா.
யா வாங்கக்கா கண்ணா இல்ல வாங்கக்கா யா அதைத்தான் சொல்றேன்.
அப்ப அது ஒரு அன்போட அந்த இழுவையா அதை இத அந்த காத்தான்குடி பக்கம் போனா வாங்கலங்கா இருங்களங்கா ஆஹ் போங்கலங்கா தின்னுங்கக்கா, அந்த அந்த இன்னும் இழுவ கூட இருக்கும்.
ம் வாங்கலங்க. ஆ ஆ கூட இருக்கு. ஆனா இது யாழ்ப்பாணத்து பக்கம் தெரியாது, அந்த அந்த இழுவா தெரியாது, அது தெரியாது.
தெரியாது. இப்ப எங்களுக்கு இந்த ஈஸ்வரனா சொல்ற மாதிரி இவர் இவர் எந்த இடம், இவர் மன்னார்குடியா இல்ல இந்த வாழைச்சினையா ஓட்டமாவடியா மாஞ்சோலையா மிராவோடையான்னு எங்களுக்கு அவங்களோட பாசையில வச்சு பிடிப்போம் நாங்க.
வாங்க இருங்க. ஆ ம் ஆ ம்
இவங்க இந்த இடத்தாக்கள்னு நாங்க அறிஞ்சு கொள்வோம்.
ஓ
இவங்க இப்ப அதிகமா கல்முனை பகுதியில போனா அவங்களோட டோனிங் வேற மாதிரி இருக்கும், காத்தாங்குடியாக்களோட டோனிங் வேற மாதிரி இருக்கும்.
ம் வேற மாதிரி இருக்கு.
ஓ தூத்துமா தூத்துமா சொல்லுவாங்க.
ம் ம்
தூத்துமான்னு என்ன எங்களுக்கும் விளங்காது, கூட்டுறத தூத்துங்கன்னு சொல்லுவாங்க அவங்க.
தெரியாது. ம்
அப்ப அப்படியே பாசைகள் இருக்குது, எல்லாம் கலவரம் தான்.
இருக்கு. எல்லாத்தையும் கற்போம், எல்லா இதையும் எல்லா ஸ்லாங்.
இதுல என்ன பிர- பிரச்சனையோ இல்லாட்டிக்கு அதை சிந்திக்கிறது இல்ல ச- சிந்தி இல்ல இல்ல நான் சொல்ற வாரது இது வந்து பிரச்சனையோ சிந்திக்கிறதுக்கோ அல்ல.
இல்ல இது பிரச்சனை இல்லை, இந்த ஸ்லாங் எல்லாம் நாங்களும் படிக்க வேணும். ஆ ம்
ஆனால் அந்த அந்த வழங்கப்படும் அந்த சொற்பிரயோகங்கள், இப்ப நான் எந்த ஊர்ல உள்ள ஒரு வழக்கு சொல்ல சொல்லும் பொழுது எனது பகுதியில் நான் வாழும் கிராமத்தில் இப்படி என்று கூறணுமே ஒழிய கிழக்கு மாகாணத்தில் மட்டக்களப்பு பிரதேசத்தில் இப்படி கூறுவார்கள் என்று சொல்வது தவறு.
இல்ல அது தவறு இல்ல.
ஆம், அது சரி. ஆ.
என்னன்னு சொன்னால் நாங்கள் அதை கேட்டா ஓ இல்ல இல்ல இப்ப இப்ப வந்து இதுல ஒரு தவறு சொல்லல, என்ன ஒரு தவறு சொல்லல.
அதைத்தான் சொல்கிறேன். இப்ப
அவரோட இதை கேட்க கேட்க எங்களுக்கும் நல்லா இருக்கு. உள்ளுக்க போய் இன்னும் அதையும் படிக்கணும் கற்க வேணும் என்ற இது இருக்கு.
இப்ப எங்கட பக்கம் வாழ்கின்ற ஹிந்து மக்கள் கூட எங்களோட தான் எங்களை மாதிரி தான் பேசுவாங்க.
விளங்குதோ? ஓ
எங்களை மாதிரி.
ஓ ஏன்னா உங்களோட கூட ஏன்னா அவை குறைய இருக்கிற இருக்கிறார்கள் கூடுதலான உள்ள அவையர ஸ்லாங் வந்துரும் அவைகளுக்கு.
ஓ. ஓ, ப- ஒரு காலமும் இருங்கன்னு சொல்ல மாட்டோம்.
விளங்குதா?
உட்காருங்க, உட்காருங்க,
ஓ அது வந்து அவங்களோட பாஷை, அது தமிழ்நாட்டுல இருந்து வந்து
இப்ப உட்காருங்கன்னு நாங்க சொல்றது தானே
உட்காருங்க. ஆ.
ஆ அது நாங்க சொல்றல, இருங்கன்னா சொல்றது.
இருங்கன்னு சொல்றது. ஆ.
உட்காருங்க,
இப்ப
இருங்கன்னு தான் நாங்கள்
ஆ.
ஆ
சொல்றது.
உட்காருங்கன்னு சொல்ற எங்கட பக்கம் சொல்லுவாங்க.
ம் ஆ
சில பகுதிகள்ல உட்காருங்க, அப்படி உட்காருங்க, டக்குன்னு வந்தவொடனே உட்காருங்க.
அப்ப நீ அப்ப நித்திர ஓடுறது தூங்குறேன்டா அந்த அந்த இதுகள்ல அதை அதுவும் சொல்றது.
தூங்குற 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 படுக்க போறேன்னு சொல்லுவாங்க, தூங்குறேன்னு சொல்லுவாங்க.
அப்ப நான் நினைக்கிறேன் உங்களுக்கு அப்ப கேரளத்துல இருந்து வந்தபடியா அங்க
எங்க இருந்து எடுத்தேன்னு தெரியாது.
அப்படியும் இருக்கும் இல்ல.
இல்ல இல்ல அங்க இருந்து இல்ல இல்ல இப்ப உங்களோட தமிழ் அந்த கேரளத்துல இருந்து அந்த மட்டக்களப்புக்கு வந்த இடம்பெயர்ந்தாக்கள் கேரளத்துல இருந்து வந்தவர். அந்த எங்கட சேரட்டாக்கள், அது சேரன் இதண்டா அதுவும் தமிழ்தான். அதுல இருந்து வந்த ஆக்களும் மற்ற அந்த பிசினஸ் செய்ய வந்த அரபியரும் சேர்ந்து அவையல் ரெண்டு பேரும் கல்யாணம் முடிச்சு அந்த மாப்பிள்ளை அந்த இதுல முடிச்சு அதுக்குள்ள வந்ததுதான் அந்த மட்டக்களப்பு பிரதேச தமிழ்.
ஆ.
விளங்குதானே உங்களுக்கு?
ஆம்.
இல்ல இப்ப அப்படின்னு சொல்லல.
ஆ ம்.
இப்ப எங்கட இடத்துல பறையிறதுன்னு சொல்றது இல்ல. ஆனா நீங்க எஃப்னாலும் சொல்றீங்க.
ஆ இல்ல
அப்ப அது கேரளாக்கள் தானே பறையிறதுன்றது. ஆனா அவர்கள ஒன்றும் எங்கட பக்கம் வர இல்ல உண்மையில.
ஆ பறையிறன்ற ஓ யாழ்ப்பாண
கதைக்கிறேன்னு சொல்றேன் வாணி கதை.
சமையல்கள் சில வேளை இருக்கலாம். சமையல்கள் கொஞ்சம் இருக்குது அவங்கட இது. ஆனா அந்த பறையிறது
இல்ல இல்ல அவங்கட இதுல அவ- அவங்கட நிறம் அதுகள் எல்லாம் இருக்கு. இங்கால யாழ்ப்பாணத்து பக்கத்துலயும் இருக்கு. ஒரிஜினல் தமிழ்நாட்டுல இருந்து வந்தேன்ட்டு நான் சொல்ல மாட்டேன்.
ம்.
எல்லாரும் கேரளத்தில இருந்தும் கேரளா கொஞ்சம் ஓரளவுக்கு பார்க்கக்கூடிய ஆட்கள்.
ம்.
அப்ப அது வந்து அப்படியே
இப்ப ரெண்டு பேரு ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறத நீங்க எப்படி சொல்லுவீங்க?
கதைச்சிட்டு இருக்கணும்.
கதைச்சிட்டு இருக்கணும்.
ஆ, க- இருக்கினம், நீங்க
ஆ.
ஓ ஓ, கதைச்சிட்டு இருக்கணும்
இருக்கினம் சொல்லுவீங்க. நாங்க காய்ச்சிட்டு
இருக்கிறாங்க, இருக்கிறாங்க.
இருக்கிறாங்க.
காய்ச்சிட்டு இருக்காங்க, நாங்க சொல்லுவோம் காய்ச்சிட்டு இருக்காங்க.
ம் கதைச்சிட்டு இருக்காங்க. அப்படியே சேர்த்து அப்படியே வரும் கதைச்சிட்டு
அப்ப ஆ, இப்ப ரெண்டு பேரும் இப்ப என்ன செய்யறாங்க? ரெண்டு பேரும் காய்ச்சிட்டு இருக்காங்க. இப்படிதான் நாங்க கதைப்போம்.
கதைச்சிட்டு இருக்காங்க.
அந்த அந்த உ- அந்த கடைசியில முத்துப்புள்ளி வராது, தொங்கு தொங்கு நிக்கும் அந்த அந்த சொல்லுகள்.
ஆ அதுதான். யா
அது நாங்க பாஸ்டா கதைப்போம்,
ஓ! இல்ல.
இல்ல அதுக்குள்ள
ஓ!
என்னன்னு தெரியும்,
இட இடைவெளி விட்டு ரெண்டு சொல்லாக்காம ஒரு சொல்லில அடிக்கிறீங்க அப்படி.
கூ கூடுதலா முற்றுப்புள்ளிலாம் நிக்கும் அது.
ஓ, ஒரு சொல்லில அடியோ, ரெண்டு சொல்லு ஒரு
முற்றுப்புள்ளி வராது.
முற்றுப்புள்ளி.
சொல்லாது, முற்றுப்புள்ளி இல்ல.
இப்ப இங்க இவங்கள எங்கட இளையவர்கள் ரெண்டு பேர் அம்மா, அப்பா ஊர்லான் இங்க பிறந்தது ரெண்டு பேரும்.
ம்
அவன் அம்மா, அப்பாட ஒருவர் ஆரம்பத்துல வந்தவர்.
ம்
ரெண்டு பேரும் கதைக்க ஆசையா இருக்கும் எனக்கு. "வாணிமச்சாள் நேற்று வந்த, சாப்பிட்ட, தந்த."
ம்.
எனக்கு அ ஆ அப்ப அது பாருங்க அவர்கள் இங்கத்த
அதேதான்.
இல்ல ஆ, இல்ல இல்ல
தமிழ் அங்க அம்மாட ஊர் தமிழ்ல கதைக்கலாம். அப்பாட ஊர் தமிழும் இல்ல அது சரியா?
ஆஹ்
இல்ல அம்மா ஊர் தமிழ் மறக்க இல்ல மறக்க இல்ல.
அம்மாட ஊர் தமிழ். ஆ.
ஆ, மறக்குது.
இவ மார்க்கெட்டுக்கு போனா
ஏன்னா அம்மா அப்படி கதைக்கிறபடியினால அவர்கள் அப்படியே கதைச்சு பழகிட்டார்கள்.
ஆ,
எனக்கு உண்மையிலே ஆசையா இருக்கும் அதை கேட்கறதுக்கு.
ஆ. நல்ல இல்ல எங்களுக்கும் இப்ப கேட்க நல்லா தான் இருக்குது.
கடை கடைக்கு போய்
மன்னிக்க வேண்டும் ஜெயம், மன்னிக்க வேண்டும்.
ஆ, ஆ,
இப்ப பறை கண்ட சொல் சொன்னபடியா நான் நான் மறந்துடுவேன் குறிப்பிடுறதுக்கு.
ஆ.
பறை என்று சொல்லு, அதற்காகத்தான் நான் இந்த
சிவரசனாவிலையும் பாருங்க, அவங்க நேரம் ஆ, நாங்க கொடுக்கணும்.
ஆ
ஆ,
குறுக்கெடுத்ததை சொன்னேன். நான்
ஆ ஓகே ஓகே.
ஆ,
பறை என்று சொல்வது,
ஆ
ஆ,
பறை என்று சொல்வது நல்ல சொல்.
ஆ.
என்ன நோக்கத்துல எந்த கருத்துல சொல்றாங்களோ நாங்கள் கரைக்கிறதைத்தான் பறை என்று சொல்றது.
பறையறது பறையறது பறையறது.
பறைகிறது.
பேசுதல் என்பதற்கு கணக்கு சொற்கள் இருக்குது.
ம் ம்.
ம்,
பேசு, பேசு, செப்பு, கூறு, உரை, நளினம், இயம்பு, பறை, சாற்று, இதெல்லாம் தொல்காப்பிய இதுல தொல்காப்பிய தொல்காப்பிய
ம். இதுல இருக்கு,
பறை ஓ ம் தமிழ்.
பாவிச்ச சொற்கள்.
இதுல இருக்கு.
ஓ ஓ.
எனவே பறை என்பது சுத்த தமிழ் இலக்கண சொல்.
ஓ ச ம், ம். சுத்த தமிழ்.
ஆமாம் ஆமாம்.
ஆனா செப்பு செப்புன்றதும் தமிழ்லாம் நாங்க தெலுங்குன்னு நினைச்சு கொண்டு இருக்கிறோம்.
அது தெலுங்கு நினைச்ச நாங்கள்.
செப்புறதுன்றது இல்ல
ஆ
இல்ல இல்ல இதுல தெலுங்கன் யார், தெலுங்கு யார்?
இல்ல, அது தமிழ், அதுவும் தமிழ். எங்கிட்ட தானே பண்ணது.
பின்ன அவர் இதுல சொல்லத்தானே உங்கள்கிட்ட வாங்கின காசில நான் உங்களோட காசை கொடுத்து தானே நான் சாமான்
நான் ஈஸ்வரண்ணா
<laughs> அதான்.
வாங்க வேணும்.
ஜெயம், இப்ப நான் கேட்கிறேன், நீங்க மார்க்கெட்டுக்கு போய் மீன் வாங்கிட்டு வந்து சமைச்ச அதை நீங்க சொல்லுங்க.
ஆ, ஆ, ஆ,
அப்ப
ஆ, விளங்கல, அது கடைசியா சொல்லுங்க.
மார்க்கெட்டுக்கு போய் மீன் வாங்கிட்டு வந்து சமைச்ச அதை நீங்க எப்படி பேசுவீங்க ஒரு ஆளுகிட்ட?
ஆ, ம்.
அப்படிதான் இப்படியே சொல்லுவோம்.
சும்மா சாதாரணமா எப்படி பேசுவீங்க?
சமைச்சு சமைச்சு சமைக்கிறேன்.
வாணி எப்படி?
ச- அதான் மகளில் மீன் பண்ணி சமைச்சேன்டான்னு சொல்லுவோம்.
ஆ மகள் மகள் மீன் வாங்கி அம்மா சமைக்கிறான்னு சொல்லுவோம்.
ஆ, அப்படிதான் சொல்லுவோம்.
ஈஸ்வரண்ணா
இல்லைங்க, என்ன சொன்னீங்க?
மார்க்கெட்டுக்கு போய் மீன் வாங்கிட்டு வந்து சமைச்சிருக்குது, அதை எப்படி சொல்லுவீங்க? டக்குன்னு நீங்க பேசுற மாதிரி சொல்லுங்க. நீங்க தேட பண்ண
ஆமா, மார்க்கெட்டுக்கு போய் மீன் வாங்கிட்டு வந்து சமைச்சேன்.
ஐவ ஆக்குறான் ஆக்குறேன்னு சொல் ஆக்குறேன்டா தான் உண்மையான உண்மை அது.
இல்ல, ஆனா இப்படி எந்த தமிழ் இப்படிதான். ராத்தல்ல போய் ராத்தல் ரா- இல்ல ராத்தல்ல போய் ச- இந்த சந்தைன்னு சொல்றேன், மார்க்கெட்டு ராத்தல் ராத்தலுக்கு போய் ஆ, கறி வேண்டி அம்மா சமைக்கிறான்.
ஆ
ஆஹ் இப்ப அத ஆஹ்
சந்தை என்று சொல்லுவாங்க, மார்க்கெட்டுன்னு சொல்லுவாங்க.
ம்,
சந்தைக்கு போய் கறி வாங்கிட்டு வந்து
ம்.
ஆமாம் ஆக்குறேன் ஆமாம் ஆக்குறேன் மீன் ஆக்குனது.
ஆக்குன ஆக்குனேன்
ஆக்குறேன் ஆக்குறேன்.
ஆ ஆக்குனது ஆக்குனேன்.
ஓ மீ மீன் ஆக்குனேன், இறைச்சி ஆக்கு ஆக்குனேன் நாங்க
ஆ ஆ ஆ
ம், ம்.
சொல்றத அப்படித்தான் சொல்லுவோம்.
நான் ஒன்று மட்டும் சொல்லுவேன், இந்த போலந்தாக்கள், இந்த ஒல்லாந்தர், இந்த ஆங்கிலேயர் வராம இருந்தால்
ஆஹ்
இருந்திருந்தா தமிழ் நல்லா வந்துரும்.
எங்கள் பாசை சுயமான தமிழ் பாசையா இருந்திருக்கும், எங்கள் சமயம் சைவமாக இருந்திருக்கும்.
ஆ,
அவ்வளோங்க.
இல்ல அது பொதுக்கள் வந்து மாத்திட்டாங்கன்னு அதை முடிக்கணும். என்னன்னு சொன்னா போல ஒல்லாந்தர் ஒல்லாந்துக்காரர் வந்துதான், இப்ப இதை இதை நல்ல ஒரு விஷயம் சொல்லி முடிக்கிறேன்.
இதுதான்
ஒல்லாந்துக்காரர் வந்துதான் அந்த சீதனம் என்றது ஆம்பளை எல்லாம் கொடுத்து கொண்டிருந்தது பொம்பளைகளுக்கு. ஒல்லாந்தர் வேற மட்டும் ஒல்லாந்தர் வந்துதான் முறைமையா மாத்தினது. முதல்ல நாங்களும் முஸ்லீமாக்கள் தான் மாதிரி தான் இருந்தது. அதாவது ஆம்பளை சீதனம் கொடுக்குற பொம்பளைக்கு. அப்புறம் ஒல்லாந்தன் வந்துதான் மாத்தி பொம்பளையால் சீதனம் கொடுக்கணும் ஆம்பளைக்கு என்ற முறையையும் கொண்டு வந்து அதே நேரத்துல இப்ப பல விஷயங்கள், கலாச்சார விஷயங்கள், மொழி சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் பழுதாக்கினதும் அவங்கள சமயம் கொண்டு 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 வந்து சொல்லுவாங்க. பைபிளையும் ஒரு பக்கம் கையில பைபிள், ஒரு கையில துவா கூட வந்தாங்க உங்களை க மதம் மாத்துறதுக்கு. இப்ப நாங்க ரெண்டையும் விட்டுட்டோம், நீங்க தான் தூக்கி பிடிச்ச நிக்கிறீங்க. சரியோ?
சரி.
அப்ப அப்படி ஓ சரி,
நன்றி எல்லோருக்கும்.
நன்றி. அப்ப
ஆ நன்றி.
அஹ், தெரிந்து கொள்வோம், கற்றுக்கொள்வோம்.
எல்லா எல்லாரும் நுகங்கள வெட்டிட்டீங்களோ?
இல்லை நிகம்
நாங்க நக நகத்தை வெட்டிட்டோம். நாங்க நகத்தை வெட்டிட்டோம்.
என்ன
ந- அ, அது நுகமா நகமா?
இல்ல இல்ல அது உண்மையா நாங்க நிகம் நிகம் சொல்றோம்.
உண்மையிலே நகம்தானே.
நாங்க ந- நகத்தை வெட்டி போட்டோம்.
பேச்சுவார்த்தையில நிகம் பண்ணான்னு சொல்றது. இல்ல இல்ல நிகம் பண்ணா பேச்சுவார்த்தை உண்மையா நான் தான் நாங்க நிகம்.
இவங்க நுகமன்னா சொல்றது. ஆ.
ஆ மற்ற வீணீர் ஊத்துறது.
இப்ப நாங்க வாணி நகம்னு சொல்லி முடிப்போம்.
ஆ
எல்லோருக்கும் வானொலி
நாங்க நகங்கள வெட்டிட்டோம்.
ஆ
நேயர்கள் எல்லோருக்கும்
நன்றி, வணக்கம்.
நன்றி வணக்கம்.
வானொலி நேயர்களுக்கும் தொலைக்காட்சி அன்பர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
நன்றி. இல்ல இல்ல, உண்மை இப்படி ஆனா பேசி கொண்டு வரும்பொழுது ஆசையா தான் இருக்குது.
நன்றி வணக்கம்.
ஒவ்வொருத்தர் இதுகளும் பண்
இல்ல இல்ல அது சரி. ஏனண்டா என்ன ஒரு தடவை ஒரு தடவை பார்த்து என்ன இது அந்த மொழி அது அவையிற மொழி அவரே வட்டார மொழி எந்த இல்ல அது அது செய்யக்கூடாது.
இல்ல ஆனா நையாண்டி பண்ணக்கூடாது. எதையுமே யாருமே யார் மொழியையும்
விளங்கல்ல, நான் சொன்ன விளங்கல்ல
அது once upon a time, once upon a time.
பண்ண. இப்ப இங்கത്തെ இந்த நாட்டவர்கள் வெள்ளைக்காரர்கள் நாங்க தலைகீழா கதைப்போம் ஆங்கிலத்தை.
ம்
அவர்கள் சிரிக்கவும் மாட்டார்கள், அதை
ம்
ஓ.
திருத்தவும் மாட்டார்கள்.
இல்ல ஆனா அது நான் கதைச்சு முடிச்ச தான் கேட்பான்.
ஓகே, இது ஏதோ ஒன்று சொல்ல வருகுதுன்ட்டு அவரே அக்செப்ட் பண்ணிட்டு.
கதைச்சு முடிச்ச அப்புறம் கேட்பான். இப்ப இங்கிலீஷ்ல கதை இல்ல அவனுக்கு தெரியும். அது வரைக்கும் நாங்க இன்னும் மொழியில ஆயிடுச்சு. விளங்க நீங்க ஒரு ஆளுக்கு நடந்தது இதை சொல்லி முடிக்கிறேன்னா அவர் நல்லா இங்கிலீஷ் தெரிஞ்சால ஆறு சோமாலியா. அப்ப என்னோட அப்ப நாங்க அந்த இந்த ஒப்ளடிக் ஸ்கூலுக்கு போனோம். அந்த ஸ்கூல்ல இது படிக்கிறேன். அப்ப ஒரு கே கேருக்கு குவாட் என்ற ஒரு இடத்துக்கு போகணும். அப்ப அவர் அப்ப ஸ்டேஷன்ல போய் தான் டிக்கெட் பண்ணணும். அப்ப நாங்க எல்லாம் டிக்கெட் ஒரு ஆள் எடுத்து வந்துட்டு அப்ப அவர் தனி அந்த சோமாலியால் உள்ளுக்கு போய் அரை மணி நேரம் வரையில ரெயின் இருப்போம். அப்புறம் அவர் என்னன்னா துட்டிக்கொண்டு வாரார். இவங்களுக்கு இந்த கேர்வாட்டுன்ற இடம் எங்க இருக்குன்றே தெரியாது. அப்புறம் மப்ப மெப்ப போட்டதுக்கு தூக்கி காட்டுறாங்க. ஏன்டா அது கேர்கு கோவாட்டுன்னு தான் சொல்லணும்.
ஆ.
அவர் கேர்வாட் கேர்வாட்டுன்னு அவனுக்கே தெரியல. அப்ப அவர் வந்து எனக்கு சொல்றேன், எங்களுக்கு இவன் உள்ளுக்க இருக்கிற அவன் அவனுக்கு நெதர்லாந்து தெரியாது. யாரு நெதர்லாந்துக்காரனுக்கு நெதர்லாந்து தெரியாது. இவர் பிள்ளையா ஸ்பெல்லிங் பண்ணி போட்டு ஓ ஒரு ஸ்பெல்லிங் அரை மணி நேரம் வாதாடி இருக்கார்.
இவர் பிள்ளையா சொல்லி போட்டு.
இந்த இதான் கேர்வாட் தான் அவன் சொல்றான். அப்படி ஒரு ஊரே இல்ல கொலண்டுக்கு. அப்ப இது ஜெர்மனான்னு கேட்டுக்கிறான். இல்ல நெதர்லாந்துக்கு தான் ரெண்டும் மப்ப தூக்கி போடு இந்த பேரு அது கேர்கு கோவாட் இவன் கேர்வாட் கேர்வாட்.
இப்ப நாம எங்க ஜெ- ஜெயம் நாங்க ஊரெல்லாம் சரியா சொல்றோம். இப்ப apple Doran apple Doran apple டோரன்னா சரி, ஆப்பிள் டோரன்னா சரி, ஆப்பிள் ஆப்பிள்.
அது உண்மைக்கு ஆப்பிள் இந்த ஃபோமரா ஃபோமார் எல்லாம் பிள்ளையா தான் சொல்லுவோம்.
ஆஹ் அப்போ அப்ப சரியா கதைக்கக்குள்ள எங்கட பேச்சுவார்த்தை மாதிரி இப்ப சோலை நம்ம சோலை சோலைன்ற சோலை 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 ச- அந்த ச அந்த தொண்டைக்குள்ளால வரணும் சோலை.
அதை பெருசா சொல்லணும். சரி ஜோலை ஜோலை ஐயா ஜோலை.
சரியா, விடைபெற்றுக் கொள்வோம். சேசினால் வேலைக்கு ஓட வேணும்.
சரி
மிக்க நன்றி எல்லோருக்குமே நன்றி.
நன்றி, வணக்கம்.
நன்றி.
மன்னிப்புடன் சேசினர்களே தொடர்ந்து கொள்வோம்.
அஹ் நான் விடைபெற்றுக் கொள்கின்றேன் வாணி. நாளை சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ்.
நன்றி, வணக்கம்.
ஓ.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.
நன்றி.
ஊரோடு விளையாடு நிகழ்ச்சியோடு.